Vanangaan movie review பத்தி தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். டிரெக்டர் பாலாவோட டிரெக்ஷன்ல அருண் விஜய் ஆக்டிங்ல உருவான இந்த ஒரு படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை V house production Suresh Kamatchi தான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜி வி பிரகாஷ் தான் இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காங்க. ஃபேன்ஸோட மத்தியில ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புல இருந்த வணங்கான் படம் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். கதை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, கன்னியாகுமரியில தன்னோட தங்கச்சியோட வாழ்ந்துட்டு இருக்க ஆக்டர் அருண் விஜய் கோட்டி அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. அதுவும் வாய் பேச ரொம்பவே கஷ்டப்படுறவரா அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது வாய் பேசவே முடியல அப்படின்றதுதான் இவரோட கேரக்டர் அப்படின்னே சொல்லலாம். தங்கச்சி மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிற அருண் விஜய் தன்னோட கண்ணு முன்னாடி கொடுமைகள் நடந்தா அதை தட்டி கேட்கிற நபராவும் மாறிடுறாரு. தட்டி கேட்கறது அப்படின்னா அந்த கொடுமைகளை செய்யற நபர்களை அடிச்சு துவச்சி சாவு பயத்தையே காட்டிடுறாரு. ஊருக்குள்ள இப்படி தொடர்ந்து அருண் விஜய் செஞ்சிட்டு இருக்கிறதுக்கு இவருக்கு நிலையான வேலை இருந்தா மட்டும்தான் இப்படியும் எதுவுமே செய்ய மாட்டாரு அப்படின்னு முடிவு செஞ்சு அருண் விஜயோட நலன் விரும்பியா இருக்க சர்ச் ஃபாதர் வந்துட்டு ஆதரவற்றோர் இல்லத்துல செக்யூரிட்டி வேலைய அருண் விஜய்க்கு வாங்கி தராரு. அங்க வேலை பார்த்துட்டே அங்க இருக்க எல்லார்கிட்டையுமே பழகுற அருண் விஜய்க்கு பல சொந்தமும் கிடைக்குது. இந்த நிலையில ஆதரவற்றோர் இல்லத்துல இருக்க ரெண்டு நபர்களை அருண் விஜய் கொலை செஞ்சிடறாரு. இந்த கொலைகளை செஞ்சது நான் தான் அப்படின்னு நானே போயிட்டு போலீஸ் கிட்ட சரணடைஞ்சிடறாரு விஜய். போலீஸ் எவ்வளவு கேட்டாலும் கொலைக்கான காரணத்தையும் சொல்லாம மூடி மறைக்கிறாரு. இவர் எதுக்காக இந்த கொலையை செஞ்சாரு, இதுக்கு பின்னாடி என்னெல்லாம் காரணம் இருக்கு, இத எல்லார்கிட்டயும் சொல்லுவாரா மாட்டாரா அப்படின்றதுதான் இந்த படத்தினுடைய மீதி கதை அப்படின்னே சொல்லலாம். இதுல ஆக்டர் அருண் விஜயோட நடிப்பு வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வாய் பேச முடியாம நடிச்ச இந்த ஒரு ஆக்டர் நம்ம கலங்க வச்சுட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் ரொம்பவே ஸ்கோர் பண்ணிருக்காரு. குறிப்பா எமோஷனல் காட்சிகள்ல இவரோட நடிப்பு நம்மளோட மனசை தொடுது அப்படின்னே சொல்லலாம். இவங்களோட சேர்ந்து நடிச்ச ஆக்ட்ரஸான ரோஷினி பிரகாஷ், ரிதா அவங்களோட நடிப்பு ரொம்பவே சிறப்பா இருந்துச்சு. அதே மாதிரி சாயாதேவி, பாலா சிவாஜி, சண்முகராஜன் இவங்களோட ஆக்டிங்கும் இந்த ஒரு கதையோட ரொம்பவே ஒத்து போகுது அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஸ்பெஷல் ரோல் பண்ண மிஷ்கின், சமுத்திரக்கனியோட கதாபாத்திரமும் இந்த படத்துக்கு ரொம்ப சிறப்பான தேர்வா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். பாலா எடுத்துக்கிட்ட இந்த ஒரு கதை களத்துக்கு ரொம்ப பெரிய பாராட்டுக்கள் குவிஞ்சிட்டு இருக்கு. சமுதாயத்துல பெண்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகளை சுட்டி காட்டி அதுக்கு தண்டனை இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு இந்த ஒரு கதைய ரொம்பவே நேர்த்தியா கொண்டுட்டு போய இவரு பண்ணிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். முதல் பாதியில அருண் விஜய்க்கும் ரோஷினி பிரகாஷ்க்கும் நடுவுல காதல் காட்சிகள் ரொம்பவே கவனம் ஈர்க்கல அப்படின்னு சொன்னாலும் படத்துல குறை அப்படின்னு சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்ல.
அதுவும் பிரேக்ல வர்றது, கிளைமேக்ஸ் காட்சி எல்லாமே இந்த ஒரு படத்துக்கு ரொம்ப பெரிய பலம் அப்படின்னே சொல்லணும். குறிப்பா கிளைமேக்ஸ் காட்சியில எல்லாரையுமே கண் கலங்க வச்சுட்டாரு பாலா. கண்டிப்பா அருண் விஜய், பாலா ரெண்டு பேருக்குமே ஒரு விருது வழங்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். தன்னை சுத்தி நடக்கிற கொடுமைகளை ஒருவன் தட்டி கேட்டா அவனுக்கு எந்த சட்டமும் துணை நிற்கும் அப்படின்னு காட்டின விதம் இந்த ஒரு படத்துல அப்ளாஸ் கொடுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஜி வி பிரகாஷோட பாடல்கள் ரொம்ப பெரிய சிறப்பா இருந்துச்சு. அதுவும் சாம் சிஎஸோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்துட்டு ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருந்துச்சு. பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அருண் விஜயோட ஆக்டிங், பாலாவோட டைரக்ஷன், கதை, சாம் சிஎஸோட பேக்ரவுண்ட் மியூசிக் அப்படின்னே சொல்லலாம். மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பெருசா எதுவுமே இந்த ஒரு படத்துல இல்ல அப்படின்னு தான் நான் சொல்லணும். மொத்தத்துல வணங்கான் படம் எல்லாரையுமே கண் கலங்க வச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். சரி, வணங்கான் படத்தை நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.